வாக்கு இந்த ஒரு தடவை அந்த வாக்கு தூக்குங்க, அநீதிக்கு எதிராக தூக்குங்க, இந்த மகனுக்காக போடுங்க. ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை. திரும்ப திரும்ப சொல்றேன், இறைமகன் இயேசு உலக மானுடர்களின் பாவத்தை போக்க சிலுவையை சுமந்தார். உங்கள் பிள்ளை இந்த மகன் இந்த மண்ணுலகில் இருக்கிற இந்த மக்களின் பசியை போக்க கலப்பையை சுமக்கிறேன். ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டுமே பாரம் தான். எங்களுக்கானதல்ல, என் மக்களுக்கு. அது பாவத்தை போக்க, இது பசியை போக்க. சிலுவையை நெஞ்சிலே சுமக்கிற எண்ணரும் சொந்தங்களே, உங்கள் மகனை கைவிட்டு விடாதீர்கள். ஏலி ஏலி லாமா ஜபக்தானி என்று ஏன் தந்தையே ஏன் தந்தையே என்று கைவிட்டீர்கள் என்னை என்று இறைமகன் இயேசு தன் தந்தையிடம் கேட்டது போல, உங்கள் மகனை உங்களிடத்திலே ஏன் என் சொந்தங்களே என்னை கைவிட்டு விட்டீர்கள் என்று கேட்கிற நிலைமைக்கு என்னை ஆளாக்கி விடாதீர்கள். 26இல் என்னோடு நில்லுங்கள், இந்த மண்ணோடு நில்லுங்கள், உலகம் நம்மோடு நிற்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது இறைமகன் இயேசு மீது ஆணை.